அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ மீனாட்சி ஸ்தோத்திரத்தின் இறுதி ஸ்லோகத்தை. வாருங்கள். சராச்சர ஜகத் சர்வம் சராச்சர ஜகத் சர்வம் யஸ்யா பாதசமுத்பவம் யஸ்யா பாதசமுத்பவம் சராச்சரம் ஜகத் சர்வம் சராச்சரம் ஜகத் சர்வம் யஸ்யா பாதசமுத்பவம் யஸ்யா பாதசமுத்பவம் சராச்சரம் ஜகத் சர்வம் யஸ்யா பாதசமுத்பவம் சராச்சரம் ஜகத் சர்வம் யஸ்யா பாதசமுத்பவம் நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே தேவ்யை மங்களமூர்த்தயே. சராச்சரம் ஜகத் சர்வம் யஸ்யா பாதசமுத்பவம் சராச்சரம் ஜகத் சர்வம் யஸ்யா பாதசமுத்பவம் நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே. சராச்சர ஜகத் சர்வம் யஸ்யா பாதசமுத்பவம் நமஸ்தஸ்யை சுமீனாக்ஷ்யை தேவ்யை மங்களமூர்த்தயே. இதன் பொருள், அண்ட சராச்சரமான இந்த உலகம் முழுவதும் எந்த அம்பாளின் பாதத்திலிருந்து உண்டாயிற்றோ அந்த தேவியையும் மங்களமே உருவாகக் கொண்டவளுமான அந்த மீனாட்சி தேவியை நான் அனுதினமும் வணங்குகிறேன் என்பதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். அடுத்த பதிவில் ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.